ஒரு பக்கம் வரலட்சுமி தன்னோட மேரேஜ் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சந்தோஷமாக தன்னோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணணும்னு ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்காங்க. பட் சமூக வலைத்தளம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சந்தோஷமாக இருக்க விடுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஒரு பெண் தனக்கான கணவரை தேர்ந்தெடுக்கிறதுல பலரோட தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இது ஒரு முன்னுதாரணம். பொதுவாக செலிப்ரிட்டிஸ் அப்படின்னாலே அவங்களோட மேரேஜ் வந்து அளவுக்கு அதிகமாக பேசப்படும். அவங்களோட மேரேஜாக இருக்கட்டும், அவங்களோட டைவர்ஸாக இருக்கட்டும், அவங்க போட்டிருக்க காஸ்டியூமாக இருக்கட்டும், எல்லாமே அளவுக்கு அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா சமூக வலைத்தளங்கள் அப்படின்றது வந்து நம்ம எல்லோரோட உரிமையும் அதில் இருக்குது. ஸோ நம்ம நம்மளோட கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்ற பேரில் வந்து நிறைய பேர் வந்து வரலட்சுமி அவங்க ஹஸ்பண்ட் நிக்கோலை பற்றி நிறைய நெகட்டிவ் கிரிட்டிசிசம், பாடி ஷேமிங் இதெல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு பதிலடி கொடுக்குற விதமாக வரலட்சுமி என்ன ஒரு விஷயத்தை ரொம்ப தைரியமாக சொல்லியிருந்தாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். வரலட்சுமி அவங்களோட காதல் கணவர் நிக்கோலே ஆல்ரெடி திருமணமானவர். திருமணமானவர் அப்படின்றதையும் தாண்டி வரலட்சுமி ஏஜ்க்கு ஈக்குவலாக அவருக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. என்னதான் அவர் வந்து விவாகரத்தானவராக இருந்தாலும் இவ்வளவு அளவுக்கு அதிகமான வயது வயதில் பெரியவராக இருக்கார், அவரை ஏன் வந்து வரலட்சுமி கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்ற கேள்விகளும், கிட்டத்தட்ட சரத்குமார் அவங்களுக்கும் வரலட்சுமி அவங்க ஹஸ்பண்ட் நிக்கோலே அவங்களுக்கும் ஒரே ஏஜ் இருக்குது அப்படின்ற காரணத்துக்காகவும் நெகட்டிவான விமர்சனங்கள் முன் வைக்கப்படுது. கூடவே சேர்த்து இவர் பார்க்கவே நல்லா இல்லை, இவர்கிட்ட என்ன குவாலிட்டியை பார்த்து இவங்க லவ் பண்ணியிருப்பாங்க, இவங்களை கல்யாணம் பண்ணியிருக்க ரெடியாக இருக்காங்க, அப்படிப்பட்ட கேள்விகளும் முன்வைக்கப்படுது. எல்லாத்துக்குமே வரலட்சுமி வந்து ரொம்ப தைரியமாக ரொம்ப போல்டாக வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. ஒரு ரிப்போர்ட்டர் வந்து வரலட்சுமி கிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க. குண்டா இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மனசு இல்லைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்மளோட நிக்கோலே உங்களோட கணவர் வந்து குண்டா இருக்கார், பார்க்கவே நல்லா இல்லாமல் இருக்கார், அவரை எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்குறாங்க. உடனே வரலட்சுமி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. பிரபாஸ் கூட தான் குண்டா இருக்கார், ஹைட்டாக இருக்கார், அதுக்காக அவருக்கு நல்ல மனசு இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த மாதிரியான லாஜிக்லாம் யார் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறது? அவங்க வந்து மிகவும் முட்டாளாக தான் இருப்பாங்க அப்படின்னு ரொம்ப தைரியமாக அந்த ரிப்போர்ட்டர் கிட்ட சொல்லியிருந்தாங்க. ரிப்போர்ட்டர் அடுத்த கொஸ்டின் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, உங்களோட ஹஸ்பண்ட் நிக்கோலை கிட்ட உங்களுக்கு என்ன கேரக்டர் பிடிச்சிருந்தது, என்ன குவாலிட்டி பிடிச்சிருந்தது, ஏன் அவரை நீங்கள் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ண தயாராக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வரலட்சுமி அதுக்கும் தை தைரியத்தோட தயங்காமல், ஒரு ஆணை பார்த்ததும் காதல் வரணும், அதுதான் உண்மையான காதலாக இருக்க முடியும். அவர்கிட்ட பணம் இருக்கா, அவர்கிட்ட நிறைய நல்ல குவாலிட்டிஸ் இருக்கா, அவர்கிட்ட நகை இருக்கா, கார் இருக்கா அப்படின்னு பார்த்து பார்த்து வர்றதுக்கு பேர் காதல் கிடையாது. அவரை பார்த்ததும் எனக்கு பிடிச்சிருந்தது, நண்பராக இருந்தாங்க, அப்புறம் காதலராக இருந்தாங்க, இப்போ ஃபைனலாக நாங்கள் கல்யாணமும் பண்ணிக்க போகிறோம்.
நீங்கள் எப்படி? உங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த குவாலிட்டி எல்லாம் இருக்கான்னு டிக் பண்ணி தான் செலக்ட் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி அந்த ரிப்போர்ட்டரை வரலட்சுமி எதிர்கேள்வி கேட்டிருந்தாங்க. சமூக வலைத்தளங்களில் இருக்கிற நாம் வந்து எல்லாரோட திருமணங்கள் பற்றி, அவங்களோட பர்சனல் லைஃப் பற்றி நல்லது கெட்டது கமெண்ட்ஸில் சொல்ல நமக்கு உரிமை இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, அதுபோல் ஒரு பெண், அவங்க நடிகையாக இருக்கட்டும், தொழிலதிபராக இருக்கட்டும், சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருக்கட்டும், தன்னோட கணவனை செலக்ட் பண்ணுற உரிமை எல்லா பெண்களுக்கும் இருக்குது. அந்த கணவர் வந்து குண்டாக இருக்கார், ஒல்லியாக இருக்கார், கை கால் முடியாமல் இருக்கார், வேலைக்கு போகாமல் இருக்கார், இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பொண்ணு தான் ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த பொண்ணு தான் அதை பற்றி கவலைப்படணும். அதை பார்க்குற நம்ம எல்லாரும் கவலைப்படுறதுனால என்ன ஆக போகுது, அவங்களோட ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம வாங்கிக்க போகிறோமா அப்படின்றதெல்லாம் நம்ம கொ கொஞ்சம் யோசித்தோம் அப்படின்னு சொன்னாலே அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்பில் வந்து நம்ம இன்வால்வ் ஆக மாட்டோம். அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்க்கு வந்து நம்ம ஒப்பீனியன் சொல்கிறோம், சஜஷன் சொல்கிறோம், அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னு வரைஞ்சு கட்டிட்டு நிற்க மாட்டோம். Thank you and do subscribe my channel.